தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான அக்டோபர் மாத பலன் தான் சொல்ல போறேன். உங்க ராசியாதிபதி குரு பகவான் தான். அவர் உங்க ராசி இது வரைக்கும் பார்த்திருந்தார், மிதுனத்தில் இருந்தார். அக்டோபர் மாத ஆரம்பத்திலேயே அவர் கடகத்துக்கு வந்து விடுவார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாக சொல்லக்கூடிய அந்த மறைவு ஸ்தானத்திலே வந்து விடுவார். பெரிய பாதிப்பு ஒன்றும் வராது. சில சில நிகழ்ச்சிகளிலே உங்களை விமர்சிப்பதும் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்களும் நடக்கும். அதை கவனமாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? முக்கியமான விஷயம்லாம் கலந்துக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கணும். வாய் திறக்கக்கூடாது, எதை பற்றியும் பேசக்கூடாது, யார் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு அந்த மனப்போக்கத்திலேயே இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். இதுதான் வெரி சிம்பிள். நம்மளுக்கு வரப்போதும் தெரியுது, அப்போ நம்ம கவனமாக உஷாராக இருந்துக்க வேண்டியது. அதுக்கு மீறி வந்தால் வந்துட்டு போட்டோம், அது பாட்டு நடக்கும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அனுபவப்பட்டவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, குரு எட்டாம் இடத்துக்கு வந்தால் கூட ஒரு பார்வை பலன் நல்லது செய்யும். பார்வை பலன் இருக்கு இல்லையா, அதுக்கு போய் நல்லது செய்யும். அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல வருமானத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், நட்பு வட்டாரத்தை விரிவுபடுத்துவார், உறவுகளை பலப்படுத்துவார், கல்வி மேன்மையை கொடுப்பார், எல்லாமே செய்வார். கடன் வாங்கி கொடுப்பார், கடன் வாங்கி கடன் அடைப்பீங்க, எல்லாமே நடக்கும். சில பேருக்கு சிறு சிறு நோய் நொடிகள் வந்தாலும் அது காணாமல் போயிடும். தொடர்ந்து சிகிச்சையால் சரியாயிடும். எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக ஒழிஞ்சிடும். இதனால் வரைக்கும் தனுசு ராசிக்காரனுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்திருக்கும், அதெல்லாமே போய் விலகிடும், நீங்கிடும். இந்த அக்டோபர் மாதத்தில் அதுக்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விளக்கப்படும். நேர் எதிரியாக இருந்தாலும் சரி, மறைமுக எதிரி யாராக இருந்தாலும் விலகிடும். புதிய முற்போக்கான சிந்தனை உங்களுக்கு உருவாகும். அது பண்ணி நடப்பீங்க, அப்போ நல்லது நடக்கும். செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம், திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிடலாம், ஆறுபடை வீடும் போயிட்டு வரலாம். ஆறுபடை வீடு முருகருமே சென்னையில் இருக்காங்க, ஒரு சேர இருக்கிறாங்க, அங்கே போய் பார்த்துட்டு வரலாம். இப்பெல்லாம் நம்மளுக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது, அதை பயன்படுத்திக்கிறதில்ல, யாரும் பயன்படுத்திக்கிறதில்ல சரியா. அதுக்காக தான் அப்படி சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் நிறைய குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், அனாதை இல்லத்துக்கு சென்று அவங்க உள்ள குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம். ரொம்ப ஏங்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்க செய்யும் போது அதே நாளில் நீங்கள் செய்யாது, அதெல்லாம் கவனித்து விசாரா கேட்கணும் ஒருத்தருக்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு போயிட்டாக்கா ஐயோ அடுத்த நாள் யாரும் வரலையே அப்படிதான் நினைப்பாங்க.
ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டு ஒரு குழந்தைக்கு பொருள் வாங்கி கொடுக்கலன்னா அதுக்கு வருத்தப்படும். நம்ம வீட்லேயே நடக்கும் அது. ரெண்டு குழந்தை இருந்தா ஒரு குழந்தைக்கு வாங்கி கொடுத்து ஒரு குழந்தைக்கு கொடுக்கலன்னா அப்படிதான் நடக்கும். சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனை வரும், அடம் பிடிக்கும், அழுவோம். அப்போ யாருமே செய்யக்கூடாத நாளில் நீங்கள் போய் செய்யணும், அதை விசாரிக்கணும். நான் யாருமே தானந்தரம் பண்றவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு தேவையான நாளில் போய் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அது என்ன பிரயோஜனம்? இன்னொரு நாளில் நீங்கள் போய் பண்ணணும். அப்போதான் யாருமே செய்யாத நாளில் பண்ணும்போது குழந்தைங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த புண்ணிய பலன் பூர்ணமாக கிடைக்கும். அதுக்கு தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு வரேன். இதே பண்ணிடுங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மனைவி வழி உறவால் சில சில பிரச்சனைகள் வந்து போகும், அப்புறம் சரியாயிடும். அதே மாதிரி கணவனால் இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணுக்கு, பெண்ணா இருந்தாலும் ஆணுக்கு, இப்படிதான் வரும். அவரவர்கள் இன்லான்னு சொல்லுவாங்க, மாமனார் மாமியார், அவங்க மூலியமா சில பிரச்சனைகள் வந்து போயிடும், மறைஞ்சிடும், சரியாயிடும். இதெல்லாமே நிரந்தரமா இருக்காது. அப்படிப்பட்ட உறவு இல்லை இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு தொடர்புல கொஞ்சம் பிரச்சனை வந்து நீங்கும். அங்கே போக முடியாதவங்களுக்கு விசா கிடைக்காம வந்திருக்கும். அதெல்லாமே இந்த மாசத்துல முடிவுக்கு வந்துடும். கிடைச்சி போற மாதிரி வரும். அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்துருவாங்க, இங்கே இருக்கிறவங்க அங்கே போவாங்க, இப்படிதான் நடக்கும். உறவுகள் எதிரும் புதிருமா இருப்பாங்க. இதுதான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்பயுமே தனுசு ராசிக்காரன் சொல்லிட்டு வரேன், உறவுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு இருக்கணும், அதிகமாக வச்சுக்கூடாது. எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும்னா அதிகமாக நீங்கள் பாட்டு இருங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, சாப்பிடுங்க, வந்துகிட்டே இருங்க, அவ்வளோதான் விஷயம். நீங்கள் உள்ளே போய் பேச ஆரம்பிச்சாதான் பிரச்சனை வரும். உங்கள் ராசிக்கு அந்த மாதிரி நேரங்காலம் இருக்குது, அதனால தான் அப்படி சொல்லுவேன். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இருந்தாலுமே உங்களுக்கு வருமானம் வந்துடும். நட்பு உறவு மூலிமா, உறவுல பிரச்சனை இருந்தால் கூட நட்பு மூலியமா உங்களுக்கு தீர்க்கப்படும். நல்ல விதமான உதவிகள் வந்து சேரும். நல்ல எண்ணங்கள் மனதில் தோன்றும். அதை நீங்கள் செயல்படுத்தணும். இதெல்லாமே இந்த மாதத்தில் நடக்கும்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு புதிய புதுசாக குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பிறக்கும் மாதமாக இது அமைந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கும்னு சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.